வணக்கம் நேர்களே, இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா எழில் மிகுந்த மேட்டுப்பாளையத்தில் இருக்கக்கூடிய குரு அவனிக்கு தான் நின்று இருக்கோம். இதோட டெவலப்பர் யாருன்னு கேட்டிங்கன்னா எல்பிஎஸ்ங்கிற பேரை சொன்னாலே நம்மளுக்கு ஞாபகத்துக்கு வருது சக்திவேல் சார் தான். ஆமாங்க, இதோட ஃபவுண்டர் வந்து பார்த்தீங்கன்னா திரு சக்திவேல் சார் அவர்கள் தான். ஸோ அவர் மட்டும் இல்லாமல் அவரோட ஒருங்கிணைந்து 50க்கும் மேற்பட்ட பணியாளர்கள் வந்து 20 வருடங்களுக்கு மேலாக இந்த துறையில் வந்து சிறந்து விளங்கிட்டு இருக்காரு. வாங்க டீட்டெயில்ஸாக வீடியோக்குள்ள போகலாம். ஊட்டி ரோட்டில் சக்கரவர்த்தி துயில் மளிகை இருக்கு பாருங்க. அதுக்கு ஆப்போசிட் கட்டி உள்ள போகணும். அங்கே போனால் ரயில்வே ட்ராக்ல பார்க்கலாம். அது முடிஞ்சதுக்கப்புறம் சமயபுரத்தில் ஹெச்பி பங்க் இருக்கும். அங்கிருந்து வந்து ஃபர்ஸ்ட் ரைட் கட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சைட் தான். அங்கிருந்து ஒரு 200 மீட்டர்ஸ் தான் இருக்கும். அதுவும் வந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். நம்மளோட இந்த குரு அவென்யூல வீட்டு மனைகள் மற்றும் இடங்கள் வந்து விற்பனைக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்க ஏதோ ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து சேல் பண்ணணும்னு நினைச்சாலும் சக்திவேல் சார் வந்து கான்டாக்ட் பண்ணும்பொழுது அவர் சிறப்பான முறையில் வந்து செஞ்சு கொடுக்குறாரு. நம்மளோட ஸ்டாஃப் எல்லாருமே வந்து ஆல் டேஸ் அவைலபிளா இருப்பாங்க. நீங்க எப்போ வந்து பார்த்தாலும் சரி உங்களை அட்டன் பண்றதுக்கு எங்க ஸ்டாஃப் இருந்துட்டே இருப்பாங்க. அது மட்டும் இல்லை, நீங்க எனி டைம் வேணா அவங்களுக்கு கால் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு ஏதாவது என்கொயரியா இருந்துச்சுன்னா கால் பண்ணி கேளுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கனாலே தெரியும் ஆல்மோஸ்ட் சைட் எல்லாமே புக் ஆயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். அங்கங்க அங்கங்க வீடு வந்து ஆயிட்டே இருக்கு. நீங்களா வீடு கட்டினாலும் சரி கட்டலினாலும் சரி நம்மளோட வந்து லேண்டு வந்து போயிட்டே இருக்கு. ஸோ உங்களுக்கான டைமும் வந்து குறைஞ்சிட்டே இருக்குன்னு தான் நினைக்கிறேன். சீக்கிரமா உங்களோட புக்கிங் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு இயற்கை மிகுந்த எழில் மிகுந்த அழகுல ஒரு அமைதியில இந்த மாதிரி இடம் எங்கேயுமே கிடைக்குமான்னு தெரியல. இங்க வந்து பார்த்ததுலேருந்து இருக்கு அமைதினா அவ்வளோ அமைதியா இருக்கு. மனசுக்கே ரொம்பவும் இதமாகவும் இருக்கு, லேசாகவும் இருக்கு. நாம சொல்றதை விட குரு அவனியோட இன்சார்ஜ் கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கணும். இன்னும் நல்லா டீட்டெயில்ஸாக அதோட பிளேஸ் பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ வாங்க கேட்கலாம்.
மேடம் வாங்க, வணக்கங்க.
வணக்கங்க. உங்க பேருங்க?
வணக்கம் மேடம்,
என் பேர் கலைவாணிங்க.
உங்க பேருங்க?
என் பேர் ஜெயபிரகாஷ்.
என்னோட பேரு கலைவாணி தான். என்ன கோஇன்சிடென்ஸ்னு பார்த்தீங்களா? ஸோ இந்த குரு அவனி வந்து மொத்தமா எவ்வளோ ஏக்கருங்க?
சொல்லுங்க. மொத்தம் 4.75 ஏக்கராங்க இதுங்க.
சரிங்க.
இதில் வந்து சைட்டு வந்து உங்களுக்கு 1.5 சென்ட்லேருந்து அவைலபிளாக இருக்குங்க. 1.5 சென்ட்லேருந்து உங்களுக்கு 5 சென்ட் வரைக்கும் நம்ம பண்ணலாங்க இங்கேங்க.
ஓகே ஓகேங்க. சரி சரிங்க.
இது போக நம்ம சைட்டை சுற்றி வந்துங்க நம்மளுக்கு Black Thunder, railway station, bus stand, அப்புறம் பத்ரகாளியம்மன் கோயிலுங்க, தென் திருப்பதி கோயில், இதெல்லாமே கிட்டத்தட்ட நம்மளுக்கு ஒரு 3 கிலோமீட்டர் டு ஒரு 6 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்குங்க சைட்டுங்க. வர வர அப்புறம் நம்மளுக்கு சைட்டை சுற்றியும் சுற்றியும் பசுமையாக இருக்குங்க.
ஆ
சைட்டுக்குள்ளே நம்மளுக்கு ட்ரைனேஜ் வசதிங்க, அப்புறம் தார் ரோடுங்க, ஸ்ட்ரீட் லைட்டுங்க எல்லாமே நம்மளுக்கு அவைலபிளாக இருக்குது.
ம்
நம்ம சைட்டுக்கு பக்கத்துலேயே ரிவர் பவானி ஆறு ஓடுதுங்க. சைட்டுக்குள்ளே வந்து நம்ம வந்து வீடு கட்டுறோம் இல்லை சைட் எடுக்கிறோம் எதுனாலும் நம்மளுக்கு வந்து தண்ணி வசதி எல்லாமே ஃபுல்ஃபில்லாக தான் இருக்குங்க இதுக்குள்ளேங்க.
இப்போ எப்படிங்க, வெறும் இடம் மட்டும்தான் கொடுக்குறீங்களா இல்லை வீடும் நீங்களே ஏற்பாடு பண்ணி தருவீங்களா?
இல்லை கஸ்டமர் எப்படி விரும்புகிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வீடு ப்ளஸ் இடம் ரெண்டுமே பண்ணி கொடுக்குறாங்க. இடம் வேணால் இடமும் தனியாக பண்ணிக்கலாம், இடம் ப்ளஸ் வீடு வேணாலும் அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் பண்ணிக்கிறோம். இப்போ இடம் மட்டும் வாங்குற மாதிரி இருந்தாங்க நம்ம கம்பெனி மூலமாகவே 60% லோன் அலாட் பண்ணி கொடுத்துட்றாங்க. இப்போ இடம் வீடு ரெண்டும் வேணும் அப்படின்னா நம்ம 2 சென்ட்டில் 1.5 சென்ட் டு 2 சென்ட் வரைக்கும் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோங்க. அந்த 2 சென்ட்டில் வந்து 2 BH வருங்க, 1.5 சென்ட்டில் 1 BH வருங்க. இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி லோன் அவங்களுக்கு எவ்வளோ எலிஜிபிள் இருக்குது பார்த்துட்டு லோனும் சேர்த்து நம்மளே பண்ணி கொடுத்து வீட்டோட சேர்ந்து நம்ம இடமும் வீடும் சேர்த்து ரெண்டுமே கொடுக்க போகிறாங்க அவங்களுக்குங்க.
இப்போ ஏதோ ஒன்று ஆஃபர்லாம் வச்சுருக்கீங்களா ரீசெண்டாக வந்து ஏதோ ஒன்று?
ஆஃபர்ஸ் வந்து டவுன் பேமெண்ட்டுங்க ஃபஸ்ட்டு.
சரிங்க.
ஏன்னா நிறைய பேர் வந்து நம்மளுக்கு வீடுங்கிறது பெரிய கனவாக இருக்குது.
ஆமாம்.
அதை வந்து வீடு கட்ட முடியல, இடம் வாங்க முடியல அப்படின்னு நிறைய பேர் வந்து ஒரு கனவாகவே இருக்காங்க.
ம். ஆமாங்க.
அதனால நம்ம எல்பிஎஸ்ல வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி வந்து வீடு இல்லாதவங்க நிறைய பேர் ரொம்ப ஏக்கமாக இருக்காங்க. அந்த மாதிரி நம்ம ஆஃபீஸ்ல இருந்து ஏதாவது பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஓனர் வந்து இந்த மாதிரி ஐடியா பண்ணியிருக்கிறாருங்க.
ம்.
ஒரு 1.5 சென்ட் டு 2 சென்ட்ல நம்ம வீடு கட்டி கொடுத்து பேமெண்ட் இல்லாமல் மாதம் மாதம் நம்ம வந்து டைரெக்டாக பேங்க்ல கட்டுற மாதிரிங்க. இப்போ மற்ற பக்கம் அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க.
சரி. ஸோ ஓ அதுதான்.
டைரெக்டாக பணம் கட்டணும், இல்லைன்னா தேர்ட் ஒன்னாவது நம்ம பண்ணணுங்க.
ம். அப்போ அது அந்த வந்து நம்மள எல்பிஎஸோட ஸ்பெஷாலிட்டினே சொல்லலாம்.
அதுவுமே ஆமாங்க, உண்மை அதுதாங்க.
சரி சரிங்க. இப்போ வந்து தார் ரோடு வசதி இருக்குது, அப்புறம் மின் வசதி, குடிநீர் வசதி எல்லாமே இருக்குங்களா?
எல்லாமே இருக்குங்க. இதுல வந்து எதுவுமே மைனஸ்ன்னு சொல்ல முடியாதுங்க.
எல்லாமே அப்ரூவ்டாக இருக்கு.
அப்ரூவ்டு சைட்டுங்க, டிடிசிபி அப்ரூவ்டு சைட்டு நம்மளதுங்க.
சரி சரிங்க. வாங்க மேம், சைட்டெல்லாம் பார்த்தீங்களா?
பார்த்தோங்க மேம்.
உங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருந்துச்சா?
பிடிச்சிருக்குங்க மேம்.
நீங்கள் வீடு கட்டுறதுக்கு சில பிளான்ஸ் எல்லாம் வச்சிருப்பீங்க. இந்த மாதிரி அமைதியாக இருக்கணும் அந்த மாதிரிலாம் இருந்துட்டு இருந்தீங்க.
ஆமாங்க மேம்.
நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு என் வீடு இங்கே தான் கட்டணும் அப்படின்னு நினச்சிட்டு வந்துருப்பீங்க.
ஆமாங்க மேம்.
அது எல்லா குவாலிட்டிஸுமே வந்து இங்கே ஃபுல்ஃபில் ஆயிருக்கா?
ஆமாங்க மேம். எல்லா குவாலிட்டிஸும் இங்கே பெஸ்ட்டாக இருக்குங்க மேம். நீங்கள் இடம் மட்டும்தான் சொன்னீங்க, இப்போ இடத்தோட வீடும் கட்டி கொடுக்குறேன்னு சொல்கிறீங்க. எல்லாமே பெஸ்ட்டாக இருக்குங்க மேம்.
உங்களுக்கு ரொம்ப பிளான் எல்லாம் பிடிச்சிருக்கு.
பிளான் எல்லாமே ஓகே மேம்.
ப்ரைஸ் எல்லாம் எப்படி இருக்குங்க?
ப்ரைஸும் அவைலபிளாக இருக்குங்க மேம். ஓகே மேம், பெஸ்ட்டாக இருக்குது.
மற்ற சைட்டுக்கும் நம்மளுக்கும்
மற்ற சைட்டை விட நம்ம சைட் கம்பேர் பண்ணும்போது நம்ம சைட் வந்து பெஸ்ட்டாக இருக்குங்க மேம்.
உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பிளான் வைஸும் எல்லாமே உங்களுக்கு அஃபோர்டபுளாக இருக்குது.
பிடிச்சிருக்குங்க. எல்லாமே பிடிச்சிருக்கு, கம்ஃபர்டபுளாக இருக்குங்க மேம்.
இவங்க கொடுத்துருக்க ஆஃபர்ஸ் எல்லாமே உங்களுக்கு.
ஆஃபர்ஸ் எல்லாமே ஓகே மேம், கம்ஃபர்டபுளாக இருக்குது. நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி தான் எல்லா ஆஃபர்ஸும் இருக்குது, கம்ஃபர்டபுளாக இருக்குது.
இப்போ நீங்கள் லேண்டு சும்மா நெக்ஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வாங்கியிருக்கீங்களா இல்லை வீடு கட்ட போகிறீங்களா?
இல்லை மேம், வீடு கட்டோட வீடு கட்டி கொடுக்குறாங்க. அது வந்து ஆப்பர்ச்சுனிட்டி பெஸ்ட்டாக இருக்குங்க மேம்.
ஓ, அந்த பிளான் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்குங்க மேம்.
சரிங்க. எங்களுக்கு இடம் ரொம்ப பிடிச்சிருக்கு.
எங்களுக்கு இடம் ரொம்ப பிடிச்சிருக்கு.
Thank you LPS. வாங்க, நம்மளோட கஸ்டமர் இருக்காரு. அவர் எங்கிருந்து வராரு, எதுக்காக வந்திருக்காருங்கிறது அவர்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்குவோம். வாங்க சார், வணக்கங்க.
வணக்கம் மேடம்.
எங்கிருந்து வரீங்க சார்?
நான் ஊட்டிலேருந்து வரேன் மேடம்.
சரிங்க.
என் பேர் ஜெயபிரகாஷ் மேடம். நான் ஒரு வீடு வாங்கலான்னு சொல்லி வந்தேன் மேடம்.
சரிங்க.
இப்போ ஆரம்பத்தில் லேண்ட் வாங்கலான்னு வந்தது. அப்புறம் பார்த்தா இங்கே குரு அவென்யூ எல்பிஎஸ் இதில் வந்து பார்க்கும்போது நிறைய ஸ்கீம் எல்லாம் போட்டிருக்காங்கன்றாங்க. இடமும் ரொம்ப நல்லா இருக்குது. நம்ம பட்ஜெட்டுக்கு ஒதுங்கின மாதிரி இடம்.
சரி சரிங்க.
அதனால் இந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிச்சது. ரொம்ப அட்மாஸ்பியர் பக்கம், ஊட்டியிலேருந்து வரும்போது ரொம்ப பக்கம்.
சரிங்க.
பத்திரகாளியம்மன் கோயில் இருக்குது.
ஆ.
அதனால் என்னன்னா நமக்கு கோயில் பக்கத்தில் இருக்கிறனால இந்த இடம் ரொம்ப நல்லா இருக்குது. அப்போ எனக்கு என்னோடய பட்ஜெட்டுக்கு ஒதுங்கின மாதிரி இருக்குது. இப்போ இந்த இடத்தையும் ஃபிக்ஸ் பண்ணலான்னு பார்த்தப்போ ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க.
சரிங்க.
வீட்டுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதில் என்ன ஒரு ஹைலைட் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஃபுல் அண்ட் ஃபுல் லோனு.
ஓகேங்க.
அது வந்து 0% அட்வான்ஸு. நாங்கள் ஒன்றுமே அட்வான்ஸு தேவையில்லை.
லோனுக்கு மட்டும் எலிஜிபிளாக இருந்தால் போதும், வீடு கட்டி கொடுத்துட்றோம் அப்படின்னாங்க. அப்போ நான் ஒரு வீட்டுக்கு ஏற்பாடு பண்ணலான்னு பார்த்தேன். 21 லட்சம் ரூபாய்க்கு 2 சென்டில் அருமையான வீடு கட்டித்தரேன்றாங்க.
சரிங்க.
நம்மளோட பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி அப்படின்னா 2 பெட்ரூமோட வச்சு கட்டித்தராங்க அப்படின்போது இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு மேடம்.
சரிங்க. அப்போ உங்களுக்கு நம்ம எல்பிஎஸோட லேண்டோட பிளானும் பிடிச்சிருக்கு, ஹவுஸ் கட்டி கொடுக்கறதோடதும் உங்களுக்கு பிடிச்சிருக்கு.
எனக்கு இது மேடம், அது ரொம்ப நல்லா பிடிச்சிருக்கு. அது இல்லாமல் இப்போ நான் என்னை சார்ந்த நான் என் நண்பர்கள் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாமே இதுக்கு இங்கே வரேன்னு இருக்கிறாங்க.
ஓ, ரெஃபர் பண்ணுறீங்க எல்லாரும்.
கண்டிப்பாக வரேன்னு இருக்கிறாங்க.
நீங்கள் பிளான் பண்ணதுனால அவங்களும் வந்து உங்களுக்கு இது உங்கள் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறதுனால அவங்களும் உங்களுக்கு கேட்டிருக்காங்க.
எக்ஸாக்ட்லி மேடம், அதுலேருந்து சந்தேகமும் இல்லை. ஏன்னா எனக்கு இந்த மாதிரி இடம் கிடைக்கிறது ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்னு கூட சொல்லலாம்.
ஓகேங்க.
ஏன்னா கோவில் பக்கத்தில் இருக்கிறது ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்கு.
ம்.
பக்கத்தில் தண்ணி வசதி எல்லாமே, ரோடு வசதி பக்கத்துலேயே, இங்கே நடந்து போன தூரத்தில் பஸ் ஸ்டாப்பு எல்லாமே இருக்கிறனால இந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு மேடம்.
சரிங்க, thank you.
Thank you madam. Thank you madam.